அஸ்ஸலாமு அலைக்கும். cheese kunafa தான் நான் செஞ்சுருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு வந்துருந்துச்சு. இந்த டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபியை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு கப் ஜீனி சேர்த்துருக்கேன், அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ஜீனி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. இந்த சிரப்புக்கு பாகுபதெல்லாம் கிடையாது, ஜீனி கரைஞ்சி வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ரோஸ் வாட்டர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த சுகர் சிரப்புக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கறதே இந்த ரோஸ் வாட்டர் தான். ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் குனாஃபால ஊற்றி சாப்பிடும் போது. இதுக்கு பதிலாக நிறைய பேர் ஏலக்காய் சேர்க்குறாங்க, ஏலக்காய் சேர்க்காதீங்க. ரோஸ் வாட்டர் தான் இதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரிஜினல் குனாஃபா சாப்பிட்ற டேஸ்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அந்த சுகர் சிரப்பில் ரோஸ் வாட்டர் தான் சேர்க்கணும். இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம சர்வ் பண்ணுறோமோ அதில் இந்த சுகர் சிரப்பை நான் ஊற்றி வச்சுட்டேன். அடுத்ததாக குனாஃபா தோ எடுத்திருக்கேன். இந்த குனாஃபா தோ வந்து எனக்கு வந்து ஊரில் கிடைக்கல, ஆன்லைன்லேயுமே வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே தான் இருந்துச்சு. இது வந்து நான் துபாயிலேருந்து வாங்கியிருந்தேன், அரை கிலோ பாக்கெட் வாங்கியிருந்தேன். நோம்புலையுமே ஒரு வந்து 250 கிராம் செஞ்சுட்டேன். அடுத்து உங்ககிட்ட cheese kunafa ரெசிபி போடணும் வீடியோ அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்தேன். இந்த குனாஃபா தோ வந்து ரொம்ப மெல்லேசாக நூல் நூலாக இருக்குங்க. தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எப்படி நூலை தொட்டு பார்த்தா இருக்குமோ அதே மாதிரி அந்த அளவுக்கு மெல்லிசான ஒரு சேமியா இது. இந்த மாதிரி பிரிச்சு விட்டோம் அப்படின்னா நிறைய வரும். இதை வந்து நான் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்க போறேன். குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்க போறேன். உங்ககிட்ட வந்து ஃபுட் ப்ராசர் இருந்துச்சுன்னா ஃபுட் ப்ராசர்ல போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில வந்து பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. அப்படி கொடுக்கும் போதுமே இது சின்னதாக ஆயிடும். நான் இன்னைக்கு வந்து சிசர்ல தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணிட்டு சின்ன சின்னதாக ஆக்கிக்கிட்டேன். இது வந்து நல்லா சூப்பரா அந்த மாதிரி உதிரி உதிரியா வந்துடும். இப்போ நான் 250 கிராம் வந்து குனாஃபா தோ எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 125 கிராம் பட்டர் எடுக்கிறேன். பட்டர் வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும்போது அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை வந்து மெல்ட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க குனாஃபா தோலை சேர்த்துடணும். இது வந்து ரொம்பலாம் உருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த பட்டர் கரையிற பதம் போதும். கரைஞ்சி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த பட்டரை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க குனாஃபா தோலை சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு நம்ம பட்டர் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த குனாஃபா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சேமியானுடைய நிறமே மாறிடும் பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா இந்த பட்டர் வந்து இந்த குனாஃபால வந்து ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதை ரெண்டு லேயரா பிரிச்சுக்கணும். சரி பாதி வந்து இல்ல ஒரு லேயரும் சீஸ்க்கு மேல இன்னொரு லேயர் சரி பாதியை பிரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சீஸ் குனாஃபாக்கு வந்து ரெக்கோட்டா சீஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் செடார் சீஸுமே யூஸ் பண்ணலாம். நான் போன அன்றைக்கு எனக்கு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து மில்கி மிஸ்டில் க்ரீம் சீஸ் தான் கிடைச்சிச்சு. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ இதை குக் பண்ணுறதுக்கு அயன் பேன் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து இந்த அயன் பேன் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் தான் நான் இன்னைக்கு குனாஃபா செய்ய போகிறேன். இதில் ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டர் போட்டுட்டு அடுப்பில் லைட்டாக சூடு காட்டிட்டோம் அப்படின்னா இந்த பட்டர் மெல்ட் ஆகும். இந்த பேன் ஃபுல்லாக வந்து அந்த பட்டர் வந்து படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சரி பாதி kunafa தோவை இதில் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா வெண்ணெயில, அந்த kunafa தோவை இதில் சரி பாதி சேர்த்துட்டு கை வச்சு ஈவனா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இந்த வர்மிசெல்லியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம கையால அழுத்தம் கொடுத்துக்கணும். எந்த அளவுக்கு இந்த லேயர் அழுத்தம் கொடுத்து நம்ம ரெடி பண்றோமோ அந்த அளவுக்கு அடுக்கடுக்கா அந்த kunafa சூப்பரா இருக்கும். நம்ம ஒருவேளை அழுத்தம் கொடுக்காம kunafa சும்மா கொட்டிட்டு அதுக்கு மேலே சீஸ் திரும்பி வச்சோம் அப்படின்னா உதிரி உதிரியா உதிர்ந்து போயிடும். இப்போ கையால லைட்டா ப்ரெஸ் பண்ணிட்டு ஃபிளாட்டா இருக்கிற ஒரு டம்ளருமே எடுத்துட்டு அதால வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் லேயர் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ வந்து நான் மில்க் மிஸ்ட்ல கிரீம் சீஸ் எடுத்திருக்கேன். 200 கிராம் எடுத்திருக்கேன். 250 கிராம் kunafa தோக்கு நான் 200 கிராம் சீஸ் எடுத்திருக்கேன். நம்ம சீஸை வந்து கண்டிப்பா ஃப்ரீசர்ல தான் வச்சிருப்போம். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த சீஸை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு அதை நல்லா உதிர்த்து விட்டுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டான அளவா இருந்துச்சு இந்த 200 கிராம் சீஸ் வந்து. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் கை வச்சு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா கையில வந்து ஒட்டும். ஏன்னா கிரீம் சீஸ் அப்படிங்கறதுனால கையில ஒட்டும். அப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா கூட சேமியானோட இந்த சீஸ் வந்து எடுத்துக்கிட்டு வரும். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நம்ம பட்டரை வந்து எடுத்துருந்தோம் இல்லையா, மில்க் மிஸ்ட் பட்டர் பேப்பர், அந்த பேப்பரை வச்சு நான் வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பட்டர் பேப்பர் வச்சுட்டு நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னாக்க அந்த கிரீம் சீஸ் வந்து ஈவனா வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுது. பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா வந்து செட் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இந்த பட்டர் பேப்பர் வச்சு எல்லா இடத்தையுமே நான் ஈவனா லெவல் பண்ணி விட்டுட்டேன். நம்ம லெவல் பண்ணி விட்டா தான் kunafa வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிடும் போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அந்த பட்டர் பேப்பரை வச்சு அந்த சீஸை வந்து ஒரு லெவல் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய பாதி kunafa தோவையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஸ்பூனாலேயே வந்து இதை வந்து நான் அழுத்தம் கொடுத்துக்கிட்டேன். நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா அழுத்தம் கொடுத்து ஈவனாக வந்துச்சு. இது மாதிரி நான் ஈவனாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நான் டம்ளரால் அழுத்தம் கொடுத்துக்கிட்டேன். டம்ளரால் அழுத்தும் போது ரொம்ப ஓவராக அழுத்தம் கொடுத்துடாதீங்க. சீஸ் கிரீம் சீஸ் எல்லாமே வெளியில வந்துடும். அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க கூடாது. இந்த லேயரை வந்து ரொம்ப பொறுமையா அழுத்தணும். அதே சமயம் ரொம்ப ஓவரா அழுத்திடக்கூடாது. உள்ள உள்ள சீஸ் அடியில உள்ள லேயர் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அதனால ரொம்ப பொறுமையா லைட்டா இதை அழுத்தம் கொடுத்து ஈவன் பண்ணிட்டு அடுப்பை சிம்ல வச்சுட்டு அடுப்புல வச்சுட்டேன். இது மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. 5 நிமிஷத்துல வீடே மணக்கிற மாதிரி கமகமான ஒரு நல்ல வாசனை வரும். அப்போ வந்து அந்த பேனை வந்து ஆட்டி பாருங்க. அந்த டோ ஃபுல்லாமே ஆடிச்சு அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டீங்கன்னா அதை பாருங்க சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ இன்னொரு பிளேட் போட்டு அதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வேகாத பக்கம் இருக்கு இல்லையா, மேல் பக்கம், இப்போ அந்த பக்கத்துல நம்ம ஏற்கனவே குக் பண்ண அந்த பேனை வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுற வேண்டியதான். பாருங்க, இது மாதிரி திருப்பி விட்டுட்டு இப்போ இந்த குனாஃபாவை வந்து லெவல் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அடுப்புல சிம்ல வச்சிடலாம். வச்சுட்டு பிளேட் போட்டு மூடிட்டு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 5 நிமிஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க.
அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக அமைஞ்சு வந்திருக்குது. இப்போ எந்த பிளேட்டில் நான் சர்வ் பண்ண போறேன்னு அந்த பிளேட்டில் வந்து நான் வச்சு திருப்பிட்டேன். அவ்வளோதாங்க. குனாஃபா செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். ரொம்ப சீக்கிரமே குக்காகி வந்துடும். நல்லா சூடாக இருக்கும் போதே இது கூடவே வந்து சுகர் சிரப்பை சேர்த்துருங்க. எந்த அளவுக்கு சுகர் சிரப் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு குனாஃபா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சுகர் சிரப் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்க்காம சாப்பிட்றப்பையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சுகர் பேஷண்ட் இருந்தால் ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிஸ்தா பருப்பை வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அடிச்சு எடுத்திருக்கேன். இந்த பிஸ்தா பவுடர் வந்து இந்த குனாஃபா மேலே எனக்கு பிடிச்ச டிசைனில் வந்து நான் டிசைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குமோ அதே மாதிரி டிசைன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நெளி நெளியாக டிசைன் பண்ணியிருக்கேன். குனாஃபாக்கு வந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து சரியான மேட்சிங். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குனாஃபாவோட இந்த பிஸ்தா பருப்பை சேர்த்து சாப்பிடும் போது வேற எந்த நட்ஸுமே இதுக்கு மேட்ச் ஆகாது. கண்டிப்பாக பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த குனாஃபாவோட அந்த சுகர் சிரப்பை ஊற்றி சாப்பிடும் போது இந்த பிஸ்தாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் சாப்பிட்டு பார்க்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப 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 டேஸ்டான ஒரு ரெசிபி. ஆனால் இதோட குனாஃபா தோ வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நம்ம ஊருக்குள்ள, அதாவது குட்டி குட்டி கிராமத்துக்குள்ளேயே கிடைக்கிற மாதிரி ஒரு வறுமை சல்லியில் நான் இன்ஷால்லா ஃபியூச்சர் வீடியோவில் இந்த குனாஃபா ரெசிபியை நான் செஞ்சு காட்டுறேன். எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய ஒரு வர்மிசெல்லியை வச்சு வீட்டில் இருக்கிற பாலை வச்சு க்ரீம் ரெடி பண்ணுற மாதிரி, வீட்டில் இருக்கிற பாலை வச்சு சீஸ் ரெடி பண்ணுற மாதிரி மசாலா குனாஃபா ரெசிபி நான் போடுறேன் ஃபியூச்சர் வீடியோவில். பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக குனாஃபா வந்து ரெடியாகி வந்திருக்கு. இப்போ வந்து பீர்ஸில் வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வந்து சுகர் சிரப் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சுகர் சிரப் சேர்த்தாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குனாஃபா. இது மாதிரி சுகர் சிரப் சேர்த்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் குனாஃபாக்கு அவ்வளோ வேலை இருக்காது, க்ரீம் குனாஃபாக்கு கொஞ்சம் வேலை கொள்ளும். பாருங்க, பார்க்கும் போதே சாப்பிடணும் போல தோணுது இல்லையா? அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி இது. இன்ஷால்லா மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.